கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்கவும் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்கவும் சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை இன துரோகி, தேச துரோகி என பேசி வன்முறையை தூண்டியதாக கஞ்சனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி சீமான் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் இன்று விசாரித்தார். அப்போது எஃப் ஐ ஆர் இறுதி அறிக்கை, சாட்சிகளின் வாக்குமூலங்களிலிருந்து வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க எந்த ஆதாரங்களும் இல்லை என கூறி மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதில் இருந்து சீமானுக்கு விலக்கு அளிக்கவும் மறுத்துவிட்டார். தனிநபர்களின் உணர்வுகளை தூண்டும் விதமாக சீமான் கருத்துக்களை தெரிவித்து வருவதால் அதுபோன்று பேசக்கூடாது என அறிவுரை வழங்குமாறு அவரது வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டார். மேலும் அரசியல் தலைவர்கள் குறித்து நிதானத்துடன் பேச வேண்டும் என்ற நீதிபதி தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜரானால் தான் சீமானுக்கு நிதானம் வரும் என்றும் குறிப்பிட்டார்.